Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இலங்கை தொடர்பாக சில முக்கியமான செய்திகள் வந்து தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. அதில் முக்கியமாக கூறக்கூடியது இந்த இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் தின தாக்குதலின் போது, அதாவது 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தினத்தின் போது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விவாதங்கள் வந்து தற்பொழுது நாடாளுமன்றத்தில் பேசுபொருளாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பான பல்வேறுபட்ட சகல தரப்பினரதும் கருத்துக்களை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் வடக்கான மாவட்டத்தில் நடைபெற்று வந்த இந்த மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான தகவலினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு விடயத்தினை பார்க்கலாம். இந்த இலங்கையின் வடக்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில் விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட பாரிய பதுங்கு குழி, அதாவது தரைக்கீழ் பதுங்கு குழி தொடர்பான செய்தியும் வந்து பேசப்பட்டு வருகின்றது. இந்த தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக இந்த semmani என்று சொல்லப்படும், உங்களுக்கு தெரியும், பரவலாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த semmani. Semmani என்றாலே நினைவுக்கு வரக்கூடியவர் கிருஷாந்தி. கிருஷாந்தி என்பவரை உங்களுக்கு தெரியும். 1996ஆம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு என்பதனை விட இலங்கை இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டு அதன் பின்னர் கொல்லப்பட்டு புதைகுழியில் புதைக்கப்பட்டிருந்தார். இதன் பின்னர் அவரது சடலம் தோண்டி எடுக்கப்பட்டது சில தினங்களின் பின்னர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக தற்பொழுது இந்த semmani சித்துப்பாத்தி இந்து மயானம், இதில் இருந்து பல மனித உடலங்கள் அதேபோல் எண்பு தொகுதிகள் என்பன கைப்பற்றப்பட்டு வருகின்றன. மேற்கொள்ளப்பட்டு வந்த இந்த நிகழ்வு தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது மீண்டும் 21ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 21ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் 65 மனித எண்புக்கூடு தொகுதிகள் அந்த இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு முற்றாக தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக 2 இடங்களிலே இந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் குவியல் அகழ்வாராய்ச்சி தளம் 1, அதேபோல் தடயவியல் அகழ்வாராய்ச்சி தளம் 2 என்கின்ற பெயர் குறிக்கப்பட்டு 2 இடங்களில் இந்த மனித எண்பு தொகுதிகளை தோண்டி எடுக்கக்கூடிய செயற்பாடுகள் வந்து இருவேறுபட்ட இடங்களில் நடைபெற்று வந்தது. இந்த பணிகளின் போது சிறுவர்களது எண்புக்கூறுகளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சிறுவர்களால் பயன்படுத்தப்படக்கூடிய விளையாட்டுப் பொருட்கள், அதேபோல் ஆடைகளாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற துணிகள், அதாவது பழைய துணிகள் என்பன வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இதில் 65 எண்பு தொகுதிகளும் சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான பல்வேறுபட்ட ஆராய்வுகள், ஆராய்ச்சிகள் வந்து நடத்தப்பட இருக்கின்றது. இது எந்த காலத்திற்கு உரியதாக இருக்கலாம் என்கின்ற பல்வேறுபட்ட ஆராய்ச்சிகளுக்காக தான் இந்த சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பின்கள் இந்த எண்பு தொகுதிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல் இந்த மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட சடப்பொருட்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விளையாட்டுப் பொருட்கள், அதாவது சிறுவர்களால் விளையாடப்படுகின்ற ஒரு பொம்மை ஒன்று கூட கைப்பற்றப்பட்டிருந்தது. அதேபோல் கண்ணாடி வளையல்கள், அதேபோல் புத்தக பை ஒன்று, அதேபோல் துணிகள், இவை அனைத்தும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருந்த ஒரு தடயவியல் பொருளாக, அதாவது ஒரு சான்று பொருளாக, சான்று பொருட்களாக குறிக்கப்பட்டு இவை நீதிமன்ற பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பான மேலதிக விடயங்கள் வந்து எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக இதில் இன்னொரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இரண்டாவது இடம், அதாவது இந்த தடயவியல் அகழ்வாராய்வு தளம் 2 என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் வந்து மனித எண்பு சிதிலங்கள் வந்து குழப்பகரமான முறையில் காணப்படுவதாக சட்டத்தரணிகளால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது குழப்பகரமான முறையில் இந்த எண்பு தொகுதி, அதாவது இந்த எண்பு சிதிலங்கள் அந்த இடத்தில் காணப்பட்டிருக்கின்றன. இது எவ்வாறான ஒரு நிலையில் இருக்கலாம் என்கின்ற நிலைமை கூட காணப்படுகின்றது. இதற்காகத்தான் தற்பொழுது வந்து இந்த அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இது எந்த காலத்தில் இருக்கலாம் என்கின்ற சந்தேகங்களும் வலுத்திருக்கின்றது. குறிப்பாக இது 1996, 95, 98 காலப்பகுதிகளிலாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த 2000க்கு முற்பட்ட காலத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தை நோக்கிய விடுதலை புலிகளின் படையெடுப்பின் போது இந்த semmani உள்ளிட்ட பகுதிகள் வந்து விடுதலை இலங்கை இராணுவத்தினரின் மிக முக்கியமான ஒரு அதாவது அதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக விடுதலை புலிகள் யாழ்ப்பாணத்தை நோக்கி முன்னேறி வருகின்ற போது இந்த நாவல்குழியில் இருக்கக்கூடிய அந்த semmani தாண்டி கொஞ்ச தூரம் செல்லுகின்ற போது நாவல்குழியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாணத்தின் வரவேற்பு வளைவு வரை விடுதலை புலிகள் வந்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அதுவரை வந்துதான் பின்னர் திரும்பி சென்றதன் பின்னர் தான் சமாதான காலம் உருவாகியது. இந்த போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு சமாதானம் வந்தது. ஆகவே அதுவரைக்கும் வந்து விடுதலை புலிகள் யாழ்ப்பாணத்தை நோக்கிய படையெடுப்பின் போது யாழ்ப்பாணம் வரவேற்பு வளைவு வரை அவர்கள் வந்து சென்றிருந்தார்கள். இதன் போது இராணுவத்தினரின் முன்னணி நிலைகளாக இந்த semmani யை ஒட்டிய அந்த அரியாலை, semmani, அதேபோல் நாவல்குழி இதனை ஒட்டிய பகுதிகள் வந்து இலங்கை இராணுவத்தினரின் முன்னணி காவல் நிலையங்களாக, காவலரங்களாக இருந்திருக்கின்றன. இதனால் இது அந்த காலத்தில் ஒரு பாதுகாப்பு அரண், அதாவது ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த இடத்தில் தான் இந்த மனித புதைகுழியினை அடையாளப்படுத்தக்கூடிய இந்த எண்புக்கூட்டு தொகுதிகள் வந்து தற்பொழுது அகழ்ந்தெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த கிரிசாந்தி சம்பந்தமான விடயத்தின் போது நாங்கள் பார்க்கலாம். இந்த கிரிசாந்தி படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட போது இருந்த நிலைமை என்பது வந்து யாழ்ப்பாண குடாநாட்டு முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அதன் போது விடுதலை புலிகள் வன்னிக்குள் முடக்கப்பட்டிருந்தார்கள். யாழ்ப்பாண குடாநாட்டின் ஒரு முக்கிய திறவுகோலாக இருக்கக்கூடிய ஆனையிறவு படைத்தளமும் விடுதலை புலிகளால் அந்த காலத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கவில்லை. இதனால் தான் இதன் பின்னர் தான் 2000ஆம் ஆண்டுகளில் ஆனையிறவு தளம் கைப்பற்றப்பட்டதன் பின்னர் விடுதலை புலிகள் பணத்தை நோக்கி விரைவாக முன்னேறி வருகின்ற போதுதான் இந்த semmani பகுதியில் வந்து பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. இது இவ்வாறாக இருக்கையில் இந்த தொடங்கி 2009ஆம் ஆண்டு வரை நடந்த இந்த இறுதிப் போரின் போது வன்னியில் காணாமலாக்கப்பட்ட, வன்னியில் மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண குடாநாட்டிலும் பல்லாயிரக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்டார்கள். அதேபோல் இறுதிப் போர் முடிவடைந்ததன் பின்னர் வன்னியிலும் கூட பலர் காணாமலாக்கப்பட்டார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களும் இந்த இடத்தில் வந்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகங்களும் நிலவி வருகின்றது. இது மட்டுமல்லாமல் இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு சாரார் அந்த அரசு, அதாவது இன்னொரு சாரார் குறிப்பிடுகின்றார்கள், விடுதலை புலிகள் காலத்தில், அதாவது இந்த விடுதலை புலிகள் யாழ்ப்பாணத்தில் இருந்த காலத்தில் அவர்களால் படுகொலை சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த சகோதர இயக்கங்களை சேர்ந்தவர்களுடைய சடலங்களாகவும் அவர்களது எண்பு தொகுதிகளாகவும் இவை இருக்கலாம் என்கின்ற சில கருத்துக்களையும் சிலர் கூறி வருகின்றார்கள். இருந்தாலும் இந்த கருத்துக்களுக்கு எதிர்வினையாற்றக்கூடியதாக தற்பொழுது இந்த சிறுவர்களது உடலங்களும் எண்பு தொகுதிகளும் கைப்பற்றப்பட்டு வருகின்ற நிலையில் இவ்வாறான கருத்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றும் பலராலும் கூறப்பட்டு வருகின்றது. ஆகவே தான் இந்த சித்துப்பத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதே நேரம் மற்றொரு விடயத்தினை பார்க்க வேண்டும். இலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது இந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நடந்த, அதாவது உயிர்த்த ஞாயிறு தினத்தின் போது நடந்த பயங்கரவாத தாக்குதல், குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விடயங்கள். இது தொடர்பாக வந்து இது ஒரு சதி நடவடிக்கையாக இருப்பதாக தற்போது பல்வேறுபட்ட நபர்களும் கூறி வருகின்றார்கள். ஒரு பயங்கரவாத நடவடிக்கையாக பார்க்கப்பட்டாலும், குறிப்பாக அந்த காலத்தில் மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு பயங்கரவாத இயக்கம் தான் ISIS. உலகளாவிய ரீதியில் வந்து பெரும் அச்சுறுத்தலாக இந்த இயக்கம் இருந்திருந்தது. அதாவது இந்த பயங்கரவாத இயக்கம் இருந்திருந்தது. ஆகவே இந்த ISIS அமைப்பு இந்த தாக்குதலை பொறுப்பேற்றிருந்தது. ஆனாலும் தற்பொழுது வரக்கூடிய தகவல்கள் வந்து இந்த தாக்குதல் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு அரசியல் சதியினை, இது அரசியல் சதியின் பின்புலமாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தற்பொழுது வரக்கூடிய தகவல்கள் வந்து கூறுகின்றன. இதனை வந்து தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட இதனை கூறி வருகிறது. குறிப்பாக இதன் அடிப்படையில் தான் தற்பொழுது கிழக்கு மாகாணத்தின் சந்திரகாந்த் இவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பின்னர் karuna amman ஓடு பிரிந்து சென்றதன் பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை தோற்றுவித்து அதன் தலைவராக இருந்தார். அதன் தலைவராக இருந்தது மட்டுமல்லாமல் 2007ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கிழக்கு மாகாண சபை தேர்தலின் போது வெற்றி பெற்று மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தார். இதன் பின்னர் இவர் வந்து பல்வேறு இலங்கை அரசியலில் ஒரு கிழக்கு சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக காணப்பட்டார். இவர் அரசியல்வாதியாக காணப்பட்ட அதே நேரம்தான் இந்த நல்லாட்சி அரசாங்க காலம் நிலை கொண்டிருந்த இந்த 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் நல்லாட்சி அரசாங்கத்தினை வீழ்த்த வேண்டும், அந்த நல்லாட்சி அரசாங்கத்தினை கவிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளினால், அரசியல் தரப்பினால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் சதியாகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அமைவதாக இந்த குற்றச்சாட்டுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆரம்பத்திலேயே இந்த குற்றச்சாட்டுகள், அதாவது அன்றைய காலத்திலேயே இந்த குற்றச்சாட்டுகள் மிக தெளிவாக சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த 2019ஆம் ஆண்டு தாக்குதல்கள் நடந்த போது கூட மிக குறிப்பாக வந்து பல்வேறுபட்ட ஊடகங்களாலும் பல்வேறுபட்ட தரப்பினராலும் கூறப்பட்டது இது ஒரு அரசியல் சதி என்று. குறிப்பாக ராஜபக்சர்கள் தங்களது ஆட்சியினை கைப்பற்றுவதற்காக இவ்வாறான ஒரு சதி வலையில் ஈடுபட்டார். அதாவது நாட்டில் இப்படியான ஒரு மிகவும் ஒரு குழப்பகரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தேசிய பாதுகாப்பிற்கு குந்தம் நிலைவிப்பதாக ஒரு தோற்றப்பாட்டினை காண்பித்து, அதேபோல் இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்கள் மீதான ஒரு இனவாத வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இதை இந்த இரண்டு விடயத்தினை மையமாக வைத்து ஆட்சியினை, அதாவது பெரும்பான்மை இன மக்களினது வாக்குகளினை பெறுகின்ற ஒரு தந்திரோபாயமாக இந்த சதியினை மேற்கொண்டிருப்பதாக பல்வேறுபட்ட தரப்பினராலும் அன்றைய காலத்திலேயே கூறப்பட்டு வந்தாலும் தற்பொழுது கூட அந்த குற்றச்சாட்டுகள் தற்போது இருக்கக்கூடியவர்களாலும் கூறப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இன்றைய அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ananda vijebala கூட இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்பே அறிந்து வைத்திருந்ததாக அவர் மீது தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய விசாரணைகளிலிருந்து தெளிவாவதாக அவர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஊடக பேச்சாளராக இருந்தவர், அதாவது பிள்ளையானின் வலது கரம் என்று கூட அவர் அன்றைய காலத்தில், அதாவது விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து இவர்கள் பிரிந்து தனியாக செயற்பட்டுக் கொண்டிருந்த போது அசாத் மௌலானா, இவர் ஒரு இஸ்லாமிய மதத்தினை சேர்ந்தவர், இவர் பிள்ளையானோடு இணைந்திருந்து அவரது ஊடக இணைப்பாளராக இருந்திருக்கின்றார். இவர் அதன் பின்னர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். தற்பொழுது வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவில் பிரித்தானியாவில் இருந்து இயங்கக்கூடிய அந்த சனல் 4 தொலைக்காட்சிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நேர்காணல் ஒன்றினை வழங்கியிருந்தார். அதாவது இலங்கையில் இடம்பெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதல், அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல்வேறுபட்ட தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இதில் தனது, அதாவது தான் முன்பிருந்த அந்த இயக்கத்தின் அரசியல் கட்சியின் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானுக்கும் அன்றிருந்த அரச புலனாய்வு துறையின் இயக்குநராக இருந்த சுரேஷ் சாலேவிக்கும் இடையில் ஒரு சந்திப்பு தொடர்பாடலின் போது இவர்களது ஏற்பாட்டில் புத்தளத்தில் இருக்கக்கூடிய, புத்தளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வண்ணாத்துவில்லு என்கின்ற இடத்தில் அந்த அன்றைய தாக்குதலை மேற்கொண்ட சஹ்ரான், அதாவது அன்றைய தாக்குதலை மேற்கொண்ட தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவர் என்று சொல்லக்கூடிய சஹ்ரான், இவர்தான் அன்றைய பயங்கரவாத தாக்குதலில் முக்கியமான ஒரு கருப்பொருளாக இருந்த ஒரு முக்கியமான ஒரு தலைவராக, இந்த தாக்குதலை தலைமையேற்று நடத்திய ஒரு தலைவராக அறியப்பட்டவர். இவரும் அந்த தாக்குதலில் தன்னைத்தானே வெடிக்க வைத்து கொல்லப்பட்டவர் ஆவார். ஆகவே இவர்களுக்கு இடையில், இந்த சுரேஷ் சாலேவுக்கும் சஹ்ரானுக்கும் இடையில் இந்த சந்திப்பு வண்ணாத்துவில்லு என்கின்ற இடத்தில் நடத்தப்பட்டதை இடம்பெற்றதோடு பிள்ளையானுக்கும் தொடர்பு இருப்பதாக பல்வேறுபட்ட தகவலினை வந்து இந்த அசாத் மௌலானா வெளியிட்டிருந்தார் அன்றைய 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவில். ஆகவே இவ்வாறான தகவல்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது தற்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரக்கூடிய பிள்ளையான் பல்வேறுபட்ட தகவல்களையும், அதாவது இந்த தாக்குதல் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களையும் வெளிப்படுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் பிள்ளையானது கட்சி கருணா குழுவின் ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினராக இருந்திருந்தார். கருணாவின் வலதுகரமாக செயற்பட்டவர். இவரிடம் விசாரணைகளும் தற்பொழுது இறுக்கமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவர் மீது தொடுக்கப்படுகின்ற வினாக்களுக்கு இவர் மிகவும் ஒரு குழப்பகரமான பதில்களை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த சம்பவங்களை எல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இலங்கையில் இடம்பெற்ற இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எதிர்காலத்தில் வரவிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக முக்கியமான புள்ளிகள் கைது செய்யப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் இந்த அரசாங்கம் இன்னமும் ராஜபக்சர்கள் மீது கை வைக்கவில்லை என்கின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக இந்த இவர் பிள்ளையான் என்பவர் வந்து ஒரு தமிழ் சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர். அதேபோல் இவர் ஒரு கருவியாகத்தான் பயன்படுத்தப்பட்டு வந்தார். ஆனாலும் இவரை கருவியாக பயன்படுத்தியவர்கள், இவர் ஒரு அம்பாக இருந்து செயற்பட்டாலும் இவரை கருவியாக பயன்படுத்திய இந்த ராஜபக்சர்கள் மீது இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் ஏன் கை வைக்காமல் இருக்கின்றது என்கின்ற பலத்த கேள்வியும் வந்து தற்பொழுது பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. நாடாளுமன்றத்தில் கூட பல இரா சாணக்கியன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கேள்வியினை முன்வைத்திருக்கின்றார். எதிர்க்கட்சியை சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் என்பவர் கூட இன்றைய தினம் இந்த ஒரு முக்கியமான கேள்வியினை கேட்டிருக்கிறார். அதாவது இந்த தாக்குதல் சதியோடு சம்பந்தப்பட்ட பலர் கூட இந்த அரசாங்கத்தில், தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் கூட இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வெளிப்படையான ஒரு விசாரணையினை முன்னெடுத்த வேண்டும். இந்த ராஜபக்சர்கள் மீது, இவர்கள் மீது விசாரணையினை, வெளிப்படையான விசாரணையினை முன்வைக்கின்ற நேரத்தில் இது அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயமாக இருக்கும் என்கின்ற பயத்தின் காரணமாகத்தான் இந்த அரசாங்கம் கூட இந்த விடயத்தினை விசாரிப்பதில் பின்னடிப்பு செய்து வருவதாக பலராலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் தனியே ஒரு பிள்ளையான் மீது இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்து இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் இந்த விடயத்தினை முன்னகர்த்தி செல்ல போகின்றதா என்கின்ற ஒரு பலத்த கேள்வியும் இருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான மேலும் பல தகவல்கள் இது தொடர்பாக வர இருக்கின்றது. தற்பொழுது அந்த விடயங்கள் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டு வருகின்றது. இதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். சேனலினை புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்தீர்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.